காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். கடந்த நாளெல்லாம் கிருபையாய் காத்து இந்த புதிய நாளை காண செய்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மார்க்கு சுவிசேஷம் ஒன்றாவது அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாவது வசனம். இயேசு மனதுருகி கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தமுண்டு, சுத்தமாகு என்றார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இடத்திலே ஒரு குஷ்டரோகி வருகிறான். அந்த காலத்துல குஷ்டரோகம் பிடித்த ஒருவனை சபிக்கப்பட்டவனாய் பார்க்கிற நாட்கள் அது. பாளையத்துக்கு புறம்பே தான் அவன் இருக்க வேண்டும். பாளையத்துக்குள்ளே அப்படி வந்தாலும் ஜனங்கள் அவனை கல்லறிவார்கள். அவன் சுத்தமான பிறகு, ஆசாரியன் உறுதிப்படுத்தின பிறகே அவன் பாளையத்துக்குள்ளே வர வேண்டும். அது மட்டும் அவன் புறம்பே தான் காணப்பட வேண்டும். இப்பொழுது அவன் என்ன செய்கிறான்? இயேசுவினிடத்தில் வருகிறான். இயேசுவினிடத்தில் வந்து அவர் பாதத்தில் விழுந்து எப்படி கேட்டிருக்க வேண்டும் தெரியுமா? எப்படியாவது எனக்கு ஒரு விடுதலை தாங்க, அப்படிதான் கேட்டிருக்க வேண்டும். காரணம், அவன் இருந்த சூழ்நிலை அப்படிப்பட்ட சூழ்நிலை. வேற வழி இல்லை, இந்த காரியம் நடந்துதான் ஆக வேண்டும் என்றால் நாம் அப்படித்தானே கேட்போம். எனக்கு எப்படியாவது இதை செய்து கொடுங்க ஆண்டவரே, நீங்க செய்துதான் ஆகணும் ஆண்டவரே, அப்படி கேட்போம். இப்படிதான் அவனும் கேட்டிருக்க வேண்டும். ஆனால் அவன் அப்படி கேட்காமல் எப்படி கேட்கிறான் என்றால், நாற்பதாவது வசனம், அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் அவரிடத்தில் வந்து அவர் முன்பாக முழங்கால் படியிட்டு, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்று வேண்டிக் கொண்டான். என்ன அருமையான ஜெபம்! எனக்கு ஒரு காரியம் இப்பொழுது நடந்துதான் ஆக வேண்டும். அப்படிப்பட்ட நிலையில் இருக்கும்போது நான் எப்படி ஜெபிப்பேன்? பொதுவாக நாம் எப்படி ஜெபம் பண்ணுவோம்? எனக்கு எப்படியாவது இதை செய்து கொடுங்க ஆண்டவர், அப்படித்தானே ஜெபிப்போம். அந்த இடத்துல உங்களுக்கு சித்தம்னா இதை செய்து தாங்க அப்படி நம்ம கேட்பது ரொம்ப அரிது, கேட்க மாட்டோம். இங்கே இவனுடைய சூழ்நிலை என்பது இவனுக்கு நிச்சயமாய் ஒரு விடுதலை தேவை.
அவன் அப்படி கேட்பதற்கு பதிலாக அவரை பிரியப்படுத்தி கேட்டுட்டான். எப்படி கேட்டான் தெரியுமா? உங்களுக்கு சித்தமானால். ஆமென். என்ன கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, எந்த காரியமானாலும் நீங்கள் தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து கேட்டு பாருங்கள். அந்த இடத்துல என்ன நடக்கும் தெரியுமா? இயேசு மனதுருகினார் என்று வேதம் சொல்லுகிறது. எந்த சூழ்நிலையானாலும் இயேசு கிறிஸ்து ஜெபத்தை கற்றுக் கொடுக்கும் போது அதை தானே தேவன் கற்றுக் கொடுத்தார். என்ன? பரலோகத்தில் உம்முடைய சித்தம் செய்யப்படுவது போல இந்த பூமியிலையும் செய்யப்படுவதா. அது மாத்திரமல்ல, அவர் கெத்செமனே தோட்டத்தில் வைத்து ஜெபிக்கும் போதும் அப்படித்தானே ஜெபித்து அந்த மாதிரியை காண்பித்து கொடுத்தார். இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி. சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து ஜெபியுங்கள். இங்கே அவன் சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து வேண்டிக் கொண்ட போது இயேசு மனதுருகினார். இயேசு மனதுருகினா என்ன நடக்கும் தெரியுமாங்க? உடனே நம்மளை தொட்டுருவார். இங்க பாருங்க, கையை நீட்டி அவனை தொட்டு தொட்டு எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாகு என்றார். மனதுருகுகிற கர்த்தர் கரம் நீட்டி தொட்டு பேசி விடுவிக்கிறார். சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. அவருடைய மனதுருக்கத்தை நீங்க உணருவீங்க. அவருடைய தொடுதலை நீங்க அனுபவிப்பீங்க. கர்த்தர் நிச்சயமா உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை நிச்சயமாக செய்வாராக. நல்ல தகப்பனே, மனதுருகும் தெய்வமே, கரம் நீட்டி தொட்டு எங்களை ஆசீர்வதிக்கிறவரே, விடுவிக்கிறவரே, உமக்கு கோடி ஸ்தோத்திரம். சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்க எங்களுக்கு உதவி செய். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.